சரி, ஆசீர்வாதம் என்றால் என்ன? ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் சொல்றோம். ஆசீர்வாதம் என்றால் என்ன? எனக்கு அது யோசித்திருக்கீங்களா? யோசித்தால் பதில் வரும், யோசிக்காவிட்டால் பதில் வராது. என்னை பொறுத்த வரைக்கும் எதை ஒருவன் ஆழ்ந்து யோசிக்கிறானோ அவர்களுக்கு அவன் பதிலை சீக்கிரமாய் கண்டுபிடித்து விடுவான். கண்டுபிடிக்காமல் தூங்க மாட்டான். ஸ்தோத்திரம். அனைத்தும் அனைத்தும் பொருளை கொண்டவர் ஆசீர்வாதம். அனைத்து பொருளையும் கொண்டவர் தான் ஆசீர்வாதம். ஒரு இடத்தில் அனைத்து பொருளும் இருக்கிறது தான் ஆசீர்வாதம். ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அடுத்தபடியாக முயற்சி இல்லாமல் கிடைக்கிற நன்மை தான் ஆசீர்வாதம். எப்படி? முயற்சி இல்லாமல் கிடைக்கிறது. நான் ஒரு நாள் அங்கே சேரை போட்டு உட்காந்துருந்தேன். ஐயா இதை ஜெபம் பண்ணுங்கன்னு ஒருத்தர் கொடுத்தாரு. ஜெபம் பண்ண நீங்கள் வச்சுக்கிங்க அப்படின்ட்டு. அவர் பேரில் பில்லு இருந்தது. அதை கொடுத்துட்டு அவர் வரல போயிட்டார். நான் ஜெபமும் பண்ணலை, நான் விரும்பவும் இல்லை, நான் யோசிக்கவும் இல்லை, நான் சிந்திக்கவும் இல்லை, கையில் கொடுத்துட்டு போயிட்டார். அதான் இந்த செல்போன். ஆசீர்வாதம் என்பது என்ன? முயற்சியை செய்யாமல் அவங்களுடைய பெற்றோர்கள் இரண்டு வாலிபர்களை படிக்க வைக்கிறாங்க. எப்பா நைட்டில் டியூட்டி எங்கேயாவது வேலை பார்க்குறீங்களா? பகலில் லீவ் அன்னைக்கு எங்கேயாவது வேலை போகிறீங்களா? இல்லை. முயற்சியே செய்யாமல் அவங்களுடைய பெற்றோர் படிக்க வைக்கிறாங்க. அதான் ஆசீர்வாதம். ஆசீர்வாதம் என்றால் அவர்களுக்கு மட்டுமில்லை, எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு சொல்கிறேன், முயற்சியே செய்யாமல் எல்லாம் வந்து சேரும். அவனா வந்து கட்டிட்டு போவான், அவனா வந்து கொடுத்துட்டு போவான், அவனா வந்து இதை வச்சுட்டு வச்சுக்கோ அப்படிம்போம். அதுக்கு நாம் ஆரம்பத்திலிருந்து அதுக்கு ஆயத்தமாகவே இருக்கணும். ஸ்தோத்திரம். ஆசீர்வாதம் என்பது என்ன? செல்வம். எல்லா செல்வமும் நிறைந்திருப்பதன் ஆசீர்வாதம். செல்வம்னா என்ன? பதினாறும் பெற்று பெருவாழ்வு ஆளுகன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த பதினாறு செல்வமும் செல்வம். ஸ்தோத்திரம். ஆசீர்வாதம் என்ன? என்ன? மகிழ்ச்சி. ஆசீர்வாதம் என்றால் சந்தோஷமாய் மகிழ்ச்சியாய் குடும்பமாய் இருப்பதுதான் ஆசீர்வாதம். ஸ்தோத்திரம். ஆசீர்வாதம்னா என்ன? பாதுகாப்பு. குடும்பமாய் நல்ல பாதுகாப்பாக, பிரைஸ் காட், நோய் நொடி இல்லாமல் வாழுகிறோம் அல்லவா, அதுதான் ஆசீர்வாதம். ஆகவே ஆசீர்வாதம் பல்வேறு நன்மைகளை நமக்கு கொடுக்கிறது, பல்வேறு அம்சங்களையும் நன்மைகளையும் நமக்கு கொடுக்கிறது. இதுதான் ஆசீர்வாதம்.
ஸ்தோத்திரம். அப்போ உங்க மேல ஆசீர்வாத விதியை, தீர்மானத்தை தேவன் ஏற்கனவே முடிவு செய்து விட்டார். உலக தோற்றத்திற்கு முன்பதாகவே சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார் என்றால் தீர்மானித்து விட்டார். இதாண்ட உன் விதி. இந்த விதியை எந்த அப்பன் வந்தாலும் சரி, எந்த கொம்பன் வந்தாலும் சரி, அதை மாற்ற முடியாது. உன் தலை மேல விதி நான் எழுதி வைக்கிறேன் பாரு, உன்னை நான் ஆசீர்வதித்திருக்கிறேன், இதை யாரும் எவரும் மாற்ற முடியாது. ஓ காட், ஸ்தோத்திர. ஆவிக்குரிய ஆவியானவரால் உண்டாக்கப்பட்ட சகல ஆசீர்வாதத்தினாலும் உன்னை நான் ஆசீர்வதித்து விட்டேன். இது என்னால் தீர்மானிக்கப்பட்டது. இதற்கு விரோதமாய் யாரும் ஒன்றும் குலைத்து போட முடியாது, நிறுத்த முடியாது, தடுக்க முடியாது. அதான் ஆசீர்வாதம்.